ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய ஜெய சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு சாய் உறவுகளே, சாய் அப்பாவின் அன்பு மொழிகளை கேட்கலாமா? என் குழந்தையே, உன் வாழ்வில் மாபெரும் அதிசயம் நடக்கும். எப்பொழுதும் உங்களுக்கு கெட்டது மட்டுமே நடக்கும் என்று நினைக்காதீர்கள். கடந்த பலமுறை நீங்கள் மோசமான நிலையை கடந்து வந்திருப்பதால் நீங்கள் அப்படி உணர்கிறீர்கள். எனவே நேர்மறையாக இருங்கள். வெளிப்புற மகிழ்ச்சியின் பின்னால் ஓடாதீர்கள். ஏனென்றால் மகிழ்ச்சி உள்ளே இருக்கிறது. உண்மையான மகிழ்ச்சி உங்கள் பாபா எங்கே இருக்கிறார்? அதனால் உங்கள் மகிழ்ச்சி என்னில் உள்ளது. உங்கள் மகிழ்ச்சி நான் தான். நீங்கள் நினைவு செய்தால் உங்கள் மனம் மாறும். நீங்கள் சேவை செய்தால் உங்கள் உடல் மாறும். என் சத்குருவின் வார்த்தைகள் எவ்வளவு வசீகரமானவை. அவற்றை நீங்கள் பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த தருணத்தில் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி என்னிடம் உள்ளது. முழு மௌனத்தில் கண்களை மூடிக்கொண்டு முழு இதயத்தோடும் ஆன்மாவோடும் பிரார்த்தனை செய்யுங்கள். நான் பதில் தருகிறேன். எப்பொழுதும் குருவை ஜபிப்பதும் தியானிப்பதும் எல்லா உயிர்களிடத்தும் இறைவனை காணும் ஆற்றலை தருகிறது. இதன் மூலம் நாம் பேரின்பத்தை அடைகிறோம். உங்களின் கவலை முடிவிற்கு வருகிறது. உங்கள் பாதையில் இனி தடைகள் இருக்காது. என் வார்த்தைகளை பின்பற்றுங்கள் அன்பே. வியாழன் அன்று எம் கோவிலுக்கு வாருங்கள். நீங்கள் என் சார்பில் பதில் கிடைக்கும். பூமியில் உள்ள ஒவ்வொரு குழந்தையும் நல்ல மனிதராக பிறக்கிறது. ஒருவர் தனது சுற்றுப்புறத்திலிருந்து பெறும் மோசமான ஆற்றலின் காரணமாக மட்டும் அப்படி இல்லை என்று மாறிவிடுகிறார். ஒருவருக்கொருவர் நல்ல ஆற்றலாக இருங்கள் மற்றும் சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க உதவுங்கள். வாழ்த்துக்கள். சாய் உங்கள் வெற்றியின் கதவுகளை திறந்து விட்டார். உங்கள் உண்மையான பிரார்த்தனைகள் கேட்கப்படுகின்றன. உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றம், அற்புதமான தொடக்கத்திற்கு தயாராக இருங்கள். நிதானமாகவும் அமைதியாகவும் இருங்கள். நான் இருக்கும்போது எதுவும் உங்களுக்கு தீங்கு செய்யாது. நிச்சயமாக நல்ல காரியங்கள் நடக்கும். உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். நீங்கள் வாழ்க்கையில் சோர்வாக இருக்கிறீர்களா? நீங்கள் நிறைய துன்பங்களை அனுபவித்திருக்கிறீர்களா? இப்பொழுது ஸ்ரீ சாய்பாபாவை நினைவு செய்யுங்கள். எல்லாம் சரியாகிவிடும்.
எதிர்மறை எண்ணங்கள் மிகவும் ஆபத்தானவை. ஒரு நொடியில் அது உன்னை எதையும் செய்ய வைக்கும். எந்த சூழ்நிலையிலும் என் ஆதரவு உனக்கு இருக்கும். என் உதவியால் அதை சமாளிக்க முடியும் என்று நீங்களே சொல்லுங்கள். எதிர்மறை எண்ணங்கள் வேண்டாம். சில நேரங்களில் உங்களுக்குள் தீவிர எதிர்மறை உணர்வுகள் வருவதை நான் காண்கிறேன். எதிர்மறையை தவிர்க்க நான் உங்களுக்கு அதிக சக்தி கொடுத்துள்ளேன். கடந்த ஜென்மத்தில் உனது நல்ல கர்மாவின் காரணமாக நான் இந்த பிறவியில் உன்னை தேர்ந்தெடுத்தேன். ஆனால் முந்தைய பிறவிகளில் பல பிறவிகள் இருந்ததாலும் அந்த பிறவிகளில் கெட்ட கர்மாக்கள் இருந்ததாலும் இப்போதும் நீ உன் வாழ்க்கையில் கஷ்டப்படுகிறாய். நான் உங்கள் கர்மாவை சுத்தம் செய்வேன். எந்த கெட்ட கர்மாவையும் செய்ய ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். நீ யாருக்கும் என்னை பிடிக்கவில்லை அப்பா என்று வருந்துகிறாய். உன் அப்பாக்கு உன்னைத்தான் மிகவும் பிடிக்கும். அப்பா மீது நீ கோபமாக உள்ளாய். அப்பாவிடம் வந்து சண்டை போடுகிறாய். நான் இனிமேல் உன்னை வணங்க மாட்டேன் என்று கூறுகிறாய். அப்பா இருக்கிறேன் என்று மனம் முழுமையாக நம்புகிறது. அதனால்தான் உன்னை வணங்க மாட்டேன் என்கிறாய். இப்பொழுது அப்பா இருக்கிறேன் என்று நம்புகிறாய். உன்னை வழிநடத்தும் சாய்.